அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் நலமா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன். நீங்களும் நலமா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு வந்து மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோவோட உங்களை பார்க்க வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இது ரொம்ப சீரியஸான சென்சிட்டிவான ஒரு மேட்டர் நான் பேச போகிற விஷயம். அதால் மன தைரியம் இல்லாதவர்கள், மனதை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க. கொஞ்சம் மனதைரியம் இருக்கிறவங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பர்சன் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகேயா? முன்கூட்டியே நான் வார்னிங் கொடுத்துறேன். இதில் வரக்கூடிய டாபிக்ஸ் வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதால் நான் முன்கூட்டியே உங்களுக்கு அந்த வார்னிங்கை கொடுத்துட்றேன். ஸோ ட்ரிகர் வார்னிங் கொடுத்தாச்சு. ஓகேயா? ஸோ இன்றைக்கி நான் என்ன வீடியோ பண்ண போகிறேன்னா, முதல்ல வந்து சொல்வதெல்லாம் உண்மை புகழ் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வந்து இப்போ எனக்கு இந்த ஒரு ஒன் வீக்காக நீங்கள் என்னோட ஸ்டார் ஆயிட்டீங்க. எப்போவுமே எனக்கு உங்கள் மேலே தனி மரியாதை. பட் இந்த ஒன் வீக்காக எனக்கு நான் ரசிக்கிற ஆளுமை பெண்களில் நீங்கள் வந்து definitely you one of the person. அது மாறப்போகிறதில்ல. ரொம்ப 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 அதிகபட்ச மரியாதை எனக்கு உங்கள் மேலே. ஏன்னா முதல்லயே எனக்கு மரியாதை இருந்தது, இப்போ அந்த மரியாதை வந்து இன்னும் மேலே போய் உட்காந்துருக்கு. அவ்வளோ மரியாதை எனக்கு உங்கள் மேலே இருக்குது. எதுக்குன்னா உண்மைக்காகவும் நேர்மையாகவும் இருக்கிறீங்க, உண்மையாகவும் இருக்கிறீங்க, நீதிக்காக போராடுறீங்க. And you do what you what you preach. So எனக்கு அதில் அதுதான் எனக்கு ரொம்ப உங்கள்கிட்ட பிடிச்சிருந்த ஒரு விஷயம். அது ஏன் எல்லாரும் நான் முன்னாடி வரேன். அதுக்கு முன்னாடி வந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அம்மா மேலே நிறைய விமர்சனங்கள், நிறைய கேள்விகள், நிறைய வந்து மக்கள் அவங்கள வந்து ரொம்ப காயமும் படுத்தியிருக்கிறாங்க, அவமானமும் படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த சொல்வதில் உண்மை நிகழ்ச்சியால் என்ன மக்கள் முன் வச்ச ஒரு கோரிக்கைன்னா வந்து, நீங்கள் வந்து நீங்கள் மற்றவங்க ஃபேமிலியை நீங்கள் எடுத்து போட்டு அவமானப்படுத்துறீங்க, அடுத்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை நீங்கள் பேசுறீங்க, உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்தால் நீங்கள் பேசுவீங்களா நிறைய பேர் கேட்டாங்க. இதுதான் மக்களோட முதல் கேள்வியாக இருந்துச்சு. ஸோ அடுத்தவங்க குடும்பன்றபடியாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறத பற்றி பேசுறதுக்கு, உங்கள் வீட்டில் நடந்த இந்த மாதிரி பேசுவீங்களா, ஏழைகளுக்கு தானே இதெல்லாம் பண்ணுறீங்க, பணக்காரங்க வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் பேச முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த மாதிரி கேட்கறதே வந்து ஒரு என்ன சொல்ல முட்டாள்தனமாக இருக்கும். அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிற குடும்பங்கள் வந்து பக்கத்து வீட்லேயே ஓப்பனாக எதையும் பேச மாட்டாங்க. மோஸ்ட்லி மிடில் கிளாஸும் பெருசாக பேச மாட்டாங்க. அது நம்ம எல்லா வீடுகள்லையும் எப்படின்னு தெரியும். மற்றவங்க வந்து நீதிக்காக வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போகிறதுக்கோ இல்லை அதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ட்ட போய் ஃபைட் பண்ணுறதுக்கோ நேரமும் பணமும் இருக்காது. ஏன்னா உழைச்சி வாழக்கூடிய மக்களுக்கு வந்து ஈஸியாக ஏதாவது நீதி கிடைச்சா தான் உண்டே தவிர மற்றபடி அவங்க போராடணும். ஸோ இதுக்கான டைம் இருக்கிறவங்க தான் வந்து சேஃப்டியான ஒரு இடத்துல போய் அவங்களுக்கான நீதிக்காக போராடுவாங்க. அப்போ இந்த கேள்வி கேட்டதே எனக்கு வந்து அபத்தமாக பட்டிருந்துச்சு. இந்த மாதிரி அம்மா போய் இந்த பணக்காரங்க வீட்டில் இருக்கவங்களை கேள்வி கேட்பீங்க, முதல்ல அவங்க வரணுமே.
அப்படியே வந்தாலும் வருவாங்க, நீதி கேட்டு வருவாங்க. பட் நாலு செவத்துக்குள்ளதான் நடக்கும். அதை கேமரால ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டணும்னு அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. ஸோ it's just லாஜிக்கான ஒரு விஷயம். பட் முட்டாள் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அவங்க வீட்டுல ஒரு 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 கொடுமை நடந்திருக்கு. அந்த கொடூரம் நடந்தபடியா அவங்க அதை வாயை மூடிட்டு இருக்காம அதை பப்ளிக்கா வந்து கேள்வி கேட்கறதுக்கு ரெடியா வந்திருக்காங்க. மக்கள்கிட்ட நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்ப நான் அவங்கள கேட்க போறேன். அவங்கள கேள்வி கேட்டீங்கன்னா எத்தனை ஜேர்னலிஸ்ட், எத்தனை சோ கால் ஜேர்னலிஸ்ட், எவ்வளவு பேர் அவங்கள அவமானப்படுத்தி கேள்வி கேட்டீங்க. இப்ப ஒரு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. என்ன பண்ண போறோம், நம்ம என்ன செய்ய முடியும்? நான் என்னோட கடமைக்கு அவேர்னஸ் இங்க கிரியேட் பண்றேன். ஓகேயா, என்னால முடிஞ்சது இது. ஓகே, என்னோட வேலைக்கு மத்தியில இதை நான் பண்ணி இந்த விஷயத்துக்கான ஒரு அவேர்னஸ் நான் என்னோட ஃபாலோவர்ஸ் மத்தியில கொடுக்குறேன். நீங்களாம் என்ன செய்ய போறீங்க? கேள்வி கேட்டு அவங்கள கேள்வி கேட்டு எல்லாரும் என்ன பண்ண போறீங்க? ஏன் இன்னைக்கு பல்வான் ரங்கநாதன், காந்தராஜ் கம்மநாட்டி, அப்புறம் இன்னும் சோ கால் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, ஏன் இதெல்லாம் பேசாம இருக்கீங்க? ஏன் ரொம்ப ஹார்டா இருக்கு அவங்களை ஹேண்டில் பண்ண? நான் சொல்லவா, இந்த சமுதாயத்துல ஆண்களை விட பல மடங்கு மென்டலி அண்ட் பிசிக்கலி ஸ்ட்ராங் ஆனவங்க பெண்கள் தான். உண்மையா நான் சொல்றேன், அதுவும் மென்டலி பெண்கள் பல மடங்கு ஸ்ட்ராங். நீங்க சயின்ஸ் ரீதியா பெண்கள் வீக் வீக்னு நீங்க சொன்னாலுமே கூட ஒரு சிங்கிள் ஃபாதர் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சிங்கிள் மதர் அச்சீவ் பண்ணி எங்கெங்கயோ போறான்னா அவ தான் ஸ்ட்ராங்கான பெண் இந்த பூமியில. ஒரு ஆம்பளையால இப்போ வாழ்க்கையை ஒழுங்கா கொண்டு போக முடியாம டாஸ்மாக்ல தண்ணி அடிக்கிறான்னா அவன் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் கிடையாது. ஆனா பெண்கள் சமுதாயம் எல்லா கதவா மூடி வச்சாலுமே அடிச்சு பிடிச்சி மேலே ஏறி நிக்கிறாங்கன்னு சொன்னா they are strong. பெண்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். இந்த விஷயத்த பல ஆண்களால ஹேண்டில் பண்ண முடியாது, பேசவும் முடியாது. ஆனா இரண்டு பெண்கள் உட்கார்ந்து இந்த விஷயத்த பேசியிருக்காங்க. அந்த வீடியோட லிங்கை நான் கீழே போறேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மாவோட யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய வீடியோ பத்தி இன்னைக்கு நான் பேச போறேன். என்னன்னா, ஆஹ் இது வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரிகர் வார்னிங் முன்னாடியே கொடுத்துறேன். பட் இப்போ மேட்ருக்கு போவோம். என்ன விஷயம்னா, லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மாவுக்கு வந்து ஒரு நீஸ் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க அக்காவோட பொண்ணு. ஆஹ் அவங்க பேர் வந்து நடிகை சௌமியா. ஆஹ் அவங்க மருத்துவராக இருக்கிறாங்க, அமெரிக்கால போயிருக்கிறாங்க, செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க நடிச்சது ஒரு சில படங்கள் தான். சில பல படங்கள் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ், தமிழ்ல வந்து பிரபலம் அடையில ஒரு படம். ஸோ இதான் கதை, பின்னணி கதை. அவங்க இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆகி நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஒரு டாக்டரா இருக்காங்க, குழந்தைக்கு தாயா இருக்காங்க, திருமணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இதுதான் அவங்களோட ஸ்டோரி. இது வந்து நம்ம லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மாவோட சொந்த அக்கா பொண்ணு. அவங்க வந்து ஒரு படம் நடிக்க ஆசைப்படுறாங்க சின்ன வயசுல. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆர்மி, அவங்க அப்பா ஒரு ஆர்மி ஆர்மி மேன். அவங்க ஆர்மி ஆர்மி ஃபேமிலி எல்லாம் வாழக்கூடிய இடத்துல சென்னையில ஒரு இடத்துல இருக்காங்க. அங்கதான் நடிகை ரேவதியும் வாழ்ந்திருக்காங்க. நடிகை ரேவதியோட அப்பாவும் ஒரு ஆர்மியில சேர்ந்தவர் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல வளரும் பொழுது நடிகை ரேவதி படிச்ச ஸ்கூல்லயே இவங்களும் படிக்கிறாங்க. அப்ப நடிகை ரேவதி மாதிரி வரணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. இப்ப நான் சொல்ற இவங்க டாக்டர் சுஜாதா அவங்களோட பேரு, அவங்களோட நடிகை பேர் வந்து சௌமியா. டாக்டர் சுஜாதாக்கு இப்ப ஐம்பது வயசு ஆச்சு. ஸோ அவங்க ரோல் மாடலாக பார்த்தது அந்த காலகட்டத்தில் நைன்டீன் நைன்டி ஒன்ல நடக்குது, நான் பிறந்த வருஷம் நடக்குது. அந்த காலகட்டத்தில் நடிகை ரேவதி தான் பல பெண்களுக்கு ஒரு ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. ஸோ நடிகை ரேவதி மாதிரியே வரணும்னு இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அப்போ படம் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. இவங்க வந்து பிராமண குடும்பம்ன்றபடியா, ரொம்ப ஸ்ட்ரிக்டான குடும்பம்ன்றபடியா வீட்டில் யாருமே வ- வ- வழிவிடலை. நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ண அம்மா சொல்லி நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். பெண்களை வந்து பொத்தி பாதுகாத்து காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ள போய் அந்த மாதிரி வச்சிருந்த ஒரு ஆச்சாரமான ஒரு குடும்பம். அப்ப அந்த குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு நடிக்க வராங்கன்னு போது கண்டிப்பா பெரிய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி நடிக்கிறதுக்கு ஆடிஷனுக்கு போறாங்க, செலக்ட் ஆகுறாங்க. ஆனா சரி, திருப்பி குடும்பங்கள் பல விஷயங்கள் சொல்றபடியா அவங்க அதை நடிப்பு விட்டு கொஞ்சம் விலக ஆசைப்படுறாங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட நடிகை, ம் ஓகே, அந்த நடிகை வந்து மூணு திருமணம் பண்ண நடிகை. இது இவங்க வந்து அவங்க வீடியோல சொல்றது பல பேருக்கு தெரிஞ்சிருச்சு யாருன்னு. பொ- பொன்வானம் பன்னீர் தூவுதா, இல்லை வீட்டுல இருந்து மீன் தொட்டில இருந்து தண்ணி ஊத்துது. நான் நினைச்சேன் பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்னு நினைச்சேன். அந்த நடிகை வந்து இப்ப திருப்பி coming back to the story, அந்த நடிகை வந்து ஆஸ் I said மீன் தொட்டில தண்ணி கொட்டுது, அதான் கிடுக்கிடுன்னு சத்தம் கேட்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும், நேச்சுரலா இருக்கும் அந்த தண்ணி த- தண்ணி சத்தம். அப்ப அந்த நடிகை வந்து அஹ், இவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி, அவங்க தான் ப்ரொடியூசர், அந்த மூணு திருமணம் பண்ண அந்த நடிகை தான் ப்ரொடியூசர். அவங்க பொண்ணு ஒருத்தங்க இருப்பாங்க, உலகழகியோட பேர் இருக்கும் அவங்க பொண்ணுக்கு. ஆஹ் அந்த பொண்ணுக்கு இப்ப அந்த இந்த நடிகை சுஜாதாவோட, டாக்டர் சுஜாதாவோட வயசு தான் அந்த நடிகையோட பொண்ணுக்கும் இப்ப. அப்ப அந்த நடிகை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி அஹ், படத்துக்கு வரேன்னு உங்க பொண்ணு சொல்லிட்டா, இப்போ பொண்ணு நடிக்க வரலைன்னா எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட செவன் லேக்ஸ் வந்து லாஸ் ஆகுது. அதுவும் அந்த காலத்துல செவன் லேக்ஸ்ன்றது பெரிய மணி. அப்போ இது லாஸ் ஆகும், அதால உங்க பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொன்னோம். இவங்க அந்த மாதிரி பண ஒருத்தங்களுக்கே அந்த பண கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஓகே சொல்லி வராங்க. வந்தோடனே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நடிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க கணவன், மூணாவது கணவன், அந்த கணவன் ஏற்கனவே அந்த உலகழகி பேர் கொண்ட மகளை வந்து, அதாவது இந்த நடிகையோட மகளை வந்து தகாத முறையில ஈடுபட்டதால அந்த மகள் வீட்டை விட்டே போயிட்டா அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு. இந்த நடிகையோட மகள் உலகழகி பேரை கொண்டவங்களும் அதே மாதிரி அந்த நடிகையோட அம்மா பாட்டி மூணு பேருமே மூணு தலைமுறையா நடிகைகள் தான். பாட்டியும் நடிகை, அம்மாவும் பொன்வானம் பன்னீர் தூதா நடிகை, பேத்தியும் நடிகை. ஓகேயா, மூ- மூணு பேருமே நடிகை தான். ஆனா அந்த டைம் அந்த பொண்ணு நடிகை இல்லை, அந்த பொண்ணு வீட்டுல இருந்த சின்ன பொண்ணு தான். அந்த பொண்ணு அவங்க பாட்டியை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில ஓடிடுது, அம்மா வேணாம்னு சொல்லி, ஏன்னா மூணாவது புருஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லி. இந்த அம்மாவோட ரெண்டாவது புருஷன் வந்து ஜாடமாடியா ஒரு இன்டர்வியூல பேசியிருப்பாரு. அவர் ஒரு கேரளா பாலக்காட்டு அடியர் ஃபேமிலி. அவரு அவர் சொல்லியிருப்பாரு அவங்களை எப்படி இந்த நடிகை வந்து லவ் பண்ண வச்சாங்க, அதுக்கப்புறம் இந்த நடிகை எப்படி மூணாவது புருஷன் கூட ஃபோன் பேச ஆரம்பிச்சாங்க இவங்க கூட இருந்துகிட்டே. அப்ப அந்த பொண்ணு வந்து, அதாவது இந்த நடிகை உலகழகி பேர் கொண்ட அந்த பெண் வந்து எப்படி அஹ், அப்பா வந்து இந்த மாதிரி அம்மா அப்பா அம்மா வந்து ஒரு ஆம்பளையோட ராப்பகலா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க நீ இல்லாத நேரம் அப்படின்னு சொல்லி சொன்ன கதை. அவங்க அதோட அந்த டைவர்ஸ் எடுத்துட்டு வீட்டை விட்டு போன கதை, அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் டச் இல்லாம பொண்ணு, இவர் பெத்த பொண்ணு மாதிரி வளர்த்ததெல்லாம் அவர் சொல்லியிருப்பாரு அந்த இன்டர்வியூல போய் பாருங்க. அப்ப மூணாவது கணவன் வந்து இந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த பொண்ணு வீட்டை விட்டு ஓடிடுது. இப்ப இவங்க நடிக்க வராங்க, டாக்டர் சுஜாதா அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு போக வர இவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இவர் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்காரு டாக்டர் சுஜாதா மேல, எரிஞ்செரிஞ்சு எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுகிறாரு. அப்ப அந்த காலகட்டத்துல நம்ம ஒரு நல்ல பொண்ணா இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, நம்மளோட டேரக்டருக்கு நல்ல ஒரு நடிகையா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இவரை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, இவருக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. அதாவது நல்லா நடிக்கிறது, ஒபீடியண்டா இருக்கிறது. அந்த காலகட்டத்துல அப்படிதான் நம்ம வயசானவங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஆசைப்படுவோம்.
அப்ப வீட்டுக்கெல்லாம் போய் வரும்போது இவர் தோல்ல தட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய மனுஷன் மாதிரி அந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ற மாதிரி. அது இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம காலம் ஃபுல்லாவே நம்ம கல்ச்சர்ல அதானே, பெரியவங்களை ப்ளீஸ் பண்ணணும், பெரியவங்களை சந்தோஷப்படுத்தணும், பெரியவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கணும். கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் நம்ம கெட்ட பேரை போட்டுருவாங்க, நம்ம பேரை கெடுத்து விட்டுருவாங்க பெரியவங்க. இப்படிதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இவர் இதுக்கு தான் இங்கிலீஷ்ல வந்து இது க்ரூமிங்னு சொல்லுவாங்க. பாலியல் ரீதியா யாராவது வந்து ஒருத்தங்களை ஏதாவது பண்ணணும்னு சொன்னா இந்த மாதிரி ஹார்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் க்ரூம் பண்ணுவாங்க, இல்ல வந்து அன்பா ஸ்வீட்டா நடந்து க்ரூம் பண்ணுவாங்க. அந்த க்ரூமிங்ல நிறைய இது பேர் க்ரூமிங். இதை வந்து தயவு செய்து நம்ம தமிழ் சமுதாயம் படிச்சு வச்சுக்கோங்க. க்ரூமிங்ன்றது இதுதான், ஒரு ஆளை தயார்படுத்துவது. Okay, I was groomed when I was six years old. ஆறு வயசு இருக்கும்போது நானும் க்ரூம் பண்ணப்பட்டேன். அதை தான் என்னோட புத்தகத்துல தனுஜா சுயசரிதையில எழுதியிருப்பேன். நான் எழுதின காலகட்டத்துல நிறைய பேருக்கு இதை புரியல, க்ரூமிங்கை பத்தின புரிதலே இருக்கல. என்ன விமர்சிச்சாங்க, என்ன அவமானப்படுத்தினாங்க, என்ன கேவலப்படுத்தினாங்க, கொண்டாடினவங்க நிறைய பேர் இருந்தாலுமே க்ரூமிங்கை பத்தின அவேர்னஸ் இல்லாம இருந்தாங்க. க்ரூமிங் எந்த அளவுக்கு கொண்டு போகுன்றத பத்தின புரிதல் இல்லை. அது மென்டலி ஒரு சைக்காலஜிக்கலி ஒரு மனுஷனை எப்படி அஃபெக்ட் பண்ணுன்ற அறிவு இல்லாம இஷ்டத்துக்கு என்ன விமர்சிச்சாங்க. நிறைய சோகால் எழுத்தாளர், படிச்சவங்க, அறிவானவங்கன்னு சொல்லிட்டு தெரியறவங்க கூட என்ன விமர்சிச்சாங்க. பட் அதை பத்தி நான் கவலைப்படல. ஏன்னா என்னோட என்னோட விருப்பம் என்னவா இருந்ததுன்னா, இதை பத்தின அவேர்னஸ் மக்களுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு நான் கொண்டு வந்துட்டேன். ஓகேயா, இப்பவும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். என் பணியை நான் நிறுத்தல. அப்ப க்ரூம் பண்ணப்படுறாங்க அவரால். க்ரூம் பண்ணப்பட்டுட்டு ஒரு நாள் அது வந்து ரொம்ப பெரிய இன்டர்வியூ, நீங்க அந்த இன்டர்வியூ போய் பாருங்க, அதுல இருக்க மெயின் ஸ்டோரிஸ் முக்கியமான விஷயத்தை மட்டும் சொன்னா. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்பொழுது அவர் கொஞ்சம் இன்னொரு ஸ்டெப் மேல போய் அவங்களோட வந்து பாலியல் உறவுல ஈடுபடுற அளவுக்கு போறாங்க. அந்த பெண் முதல் முதலாக அவர் மூலியமாகத்தான் வந்து பாலியல் ரீதியாக உறவுல ஈடுபட வைக்கப்படுகிறாங்க. Okay, she was forced into that situation. Okay, அந்த அந்த நிலையில் இருப்பதற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள், விருப்பப்பட்டு இல்லை, தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஒரு குரூம் பண்ணி ஒரு வயசுக்கு மூத்த மனுஷன் வந்து தகாத முறையில ஒரு சின்ன பொண்ணை பயன்படுத்திருக்கான். இது நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம நடிகை வந்து கீழே தான் இருக்காங்க, வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அந்த நடிகைக்கு ஒண்ணுமே தெரியாது. ஓகேயா, அப்ப இந்த மாதிரி போய் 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 அது எங்கெங்கயோ போய் போய் அந்த பெண்ணை வந்து உண்மையா டாக்டர் சுஜாதா கிட்ட நான் என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் நான் லக்ஷ்மி ராமகிருஷ்ணம்மா பாராட்டினேன்னா, சொந்த குடும்பத்து விஷயத்த இவ்வளவு தைரியமா வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு தைரியம் வேணும். சொந்த அக்கா பொண்ணுக்கு இந்த நிலைமை நடந்துச்சு, அதை அதை இன்டர்வியூ பண்றதுக்கு மனதுக்கு ஐயோ உச்சக்கட்ட தைரியம் வேணும், அதுக்கு பாராட்டுறேன். மூணாவதா வந்து டாக்டர் சுஜாதா இந்த மாதிரி விஷயத்த வந்து வெளிப்படையா பேசுறதுக்கு உண்மையா மெச்சூரிட்டி வேணும். உங்களுக்கு அது இருந்துச்சு, அந்த அந்த அதை நான் உண்மையா பாராட்டுறேன். I I really admire that. So ரொம்ப பெரிய விஷயம் அது. I I learn something from யூன்னு சொல்லலாம். நான் நிறைய படிச்சு வச்சிருக்கேன். Because எனக்கு இருந்த தைரியம் வந்து ஒரு புக்கில் எழுத தான் எனக்கு தைரியம் வந்துச்சு. I did என்னோட என்ன அப்யூஸ் பண்ணவங்கள இடையில கூட நான் இது பண்ணேன், கேள்வி கேட்டேன். அதுதான் நம்மளால முடிஞ்சது, வேற என்ன பண்ண முடியும்? நான் எவிடன்ஸாக சேர்த்து வச்சேன். அந்த காலத்துல நம்ம எவிடன்ஸாக சேர்த்தோம். We didn't know what was happening. Okay, அப்போ என்னால் கேள்வி தான் கேட்க முடிஞ்சது. பட் அது எனக்கு எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு சொல்ல கூட எனக்கு தைரியம் இருக்கல. எனக்கு அந்த சுத்தமாக அந்த தைரியம் இருக்கல. ஏன்னா இருக்கல, அவ்வளோதான், தைரியம் இல்லை. பட் டாக்டர் சுஜாதாவோட அந்த மன தைரியத்தை பார்க்கும்போது I can feel how strong she is, you know. So அதை வெளிப்படையாக சொன்னாங்க.
யா எனக்கு ஒரு நாள் மனதைரியம் வரும்போது நான் கண்டிப்பாக எனக்கு நடந்த கொடுமைகளை நான் பேசுவேன்னு நினைக்கிறேன். பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதை பேசிட்டு அதுலேருந்து மூவ் ஆன் பண்ண என்னால் முடியாது. But anyway, so doctor Sujatha வந்து அவங்களுக்கு நடந்த ஒன்று ஒன்றையும் சொல்கிறாங்க. ஃபிசிக்கல் வயலன்ஸ் வரைக்கும் அவர் போயிருக்காரு அந்த ப்ரெடிக்டர். ஸோ இதை சொல்லி இதுலேருந்து என்ன நீதி கிடைக்க போகுதுன்னா நம்ம இனிமேல் தான் காத்திருந்து பார்க்கணும். டாக்டர் சுஜாதா கிளியராக சொல்கிறாங்க, இது அவங்களுக்கு இப்போ ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது. படம் நடிக்கிறத விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, அந்த தொழிலை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா அவங்க நிறைய ஹியூமிலியேஷன் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு இது மூலியமா பப்ளிசிட்டியோ இல்லை எதுவுமே கிடைக்க போகிறதில்ல, கிடை கிடைச்சும் ஒன்றும் வரப்போகிறது because she lives in America. இந்தியாவில் என்ன பப்ளிசிட்டி கிடைச்சா அவங்களுக்கு என்ன வரப்போகுது, அவங்க வாழ்கிற இடமே வேறு. ஸோ இனிமேல் அவங்களுக்கு எதுவுமே இதால் எந்த ஆதாயம் வரப்போகுது. பட் அவங்களுக்கு தேவை நீதி, அவங்களுக்கு நடந்த கொடுமைக்கான நீதி. இப்போ இந்த மிகப்பெரிய நடிகை இருக்காங்க தெரியுமா, பொன்வானம் பன்னீர் தூவுது, அந்த நடிகை வந்து பண்ணின தப்பு நிறைய பேர் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு என்ன ஒரு ஒரு ஹிப்போக்ரஸியா இருக்குன்னா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது, எனக்கு ஒரு பதினோரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது நான் கொளத்தூர்ல இருக்கேன், மெட்ராஸ்ல. அப்ப கதையில நிஜம் வந்து ரொம்ப ஆசையா பார்ப்பேன் நான் அந்த நிகழ்ச்சியை. ஸ்கூல் முடிஞ்சு வந்து ஒன்று மத்தியானம் ஒரு டெலிகாஸ்ட் போகும் vijay டிவில மத்தியான நேரத்துல, இன்னொன்று நைட்டு போகும். சம்டைம்ஸ் நைட்டு பார்ப்பேன், இல்லாட்டி ஸ்கூல்ல பிரேக் டைம் வரும்போது மத்தியானம் பார்ப்பேன். அப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஒரு ஒரு பிராமணாத்து பொண்ணு தான் அந்த பொண்ணும். அந்த பொண்ணு அவங்க தாத்தாவே வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு, சொந்த தாத்தா மிஸ்யூஸ் பண்ணும்போது அந்த பொண்ணு, அப்போ எனக்கு அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அது கதையில நிஜத்துல அதெல்லாம் வரும்போது. அப்ப அந்த பொண்ணு சொல்லும், இந்த லக்ஷ்மி கிட்ட, நடிகை லக்ஷ்மி கிட்ட வந்து சொல்லும் அந்த பொண்ணு, என்னை வந்து இந்த மாதிரி என் சொந்த தாத்தாவே மிஸ்யூஸ் பண்றாரு, எங்க அம்மாக்கு இது தெரியும், தாத்தா கிட்ட சொத்து இருக்கிறபடியா குடும்பமே எங்க அப்பாவே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்காரு சொத்தை கரெக்டா வாங்கிடணுன்றதுக்காக, எங்க அம்மா ஒண்ணுமே பண்ண முடியாம முழிச்சுட்டு இருக்காங்க, மாமா அம்மாக்கு தெரியும் இந்த மாதிரி எனக்கு நடக்கிறது, பட் அம்மாவால அம்மா is helpless அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். இப்ப இந்த அம்மா பெரிய உத்தம பத்தினி, ஊர்வலம் போனாலும் ஊருக்குள்ள எட்டி எட்டி பார்த்தான்ற மாதிரி அப்படி வசனம் எல்லாம் பேசி அந்த நிகழ்ச்சியை முடிக்கும். கடைசி பார்த்தா இந்த அம்மா நிகழ்ச்சியை முடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த சம்பவத்துல வர அம்மா இருக்கு இந்த நடிகை பொன்வானம் பன்னீர் தூவுது, அது வாழ்க்கையிலேயே வந்து புருஷனை தக்க வச்சுக்கிறது, மூணாவது புருஷன் சின்ன புருஷனை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த பொம்பளை என்ன பண்ணிருக்கு, எந்த பொண்ணை கூட்டு வந்து கொடுமைப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு சொல்லி கண்டும் காணாம இருக்கு. சொந்த மகளோட அவன் அப்படி பண்ணியும் அவனை வந்து ஒண்ணுமே கண்டுக்காம சின்ன புருஷனுக்காக பொறுத்து போற பொம்பளைங்களை நம்ம என்ன சொல்லலாம்? இப்படி நிறைய பொம்பளைங்க இருக்காங்க. தாலி பாக்கியத்துக்காக, ஊருக்கு ஊரு மெச்ச எனக்கு தாலி தொங்குதுன்னு காட்டுறதுக்காக புருஷன் என்ன பண்ணாலும் பொறுக்கியா இருந்தாலுமே நல்லோமா நடிச்சுக்கிட்டு திரிவாளுங்க, கண்டும் காணாத மாதிரி திரிவாளுங்க. இப்படி நிறைய பொம்பளைங்க இருக்காளுங்க. இவளுங்க ஒரு கோழை, உண்மையாவே பார்க்க போனா இவளுங்க சரியான கோழை, பயந்தாங்கோலிங்க. ஏன்னா சமுதாயத்துல தனிச்சு வாழ துப்பு கெட்டவளுங்க. அப்ப இந்த மாதிரி துப்பு கெட்டவ வந்து என்ன பண்ணிருக்கா, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை இவளுக்கு தெரியும், ஆனா இவ அதை கண்டுக்கல. She didn't care about that you know. அவளுக்கு தேவை அந்த புருஷன் கூட இருக்கணும், அந்த நல்லா ஆஜான பாகுவா இருக்கான்ல அவன் கூட இருக்கணும். இன்டர்வியூ கொடுப்பா பாருங்க அவ, அம்மா என்னென்ன இன்டர்வியூ கொடுப்பா அந்த மானங்கெட்ட நடிகை. சொல்லுவா, என்ன சொல்லுவானா, நான் வந்து ஒரு ஆத்துக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், அது வந்து நம்ம வாழும் அவளும் கல்யாணம் பண்றாங்க, அப்ப அந்த ஆத்து கல்யாணத்துல வந்து டம்படக்கா டம்படக்கா டம்படக்கான்னு ஆடுறா. அந்த பாட்டி என்னென்ன ஆடுது, ச்சே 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 கல்யாண ஏண்டி கல்யாணத்துல தானடி ஆடுறாங்க, நீ உன் வீட்டு கதவை திறந்து உள்ள பார்த்தா என்னடி நாரி போய் கிடக்கு இடியே, ஆ வீட்டுக்குள்ள என்னடி பண்ணி வச்சிருக்க, ஆஹ் அடுத்தவன் வீட்டு பொண்ணை கூட்டு போய் என்ன பண்ணி வச்சிருக்க கேக்குறேன். ஆஹ் நீ வந்து பெரிய உத்தமி மாதிரி இன்டர்வியூ கொடுக்குற, என்ன ஆட்டம் ஆடுறாங்க, ஆடு அந்த குடும்பம் ஆடத்தானே செஞ்சுச்சு. ஒன்ன மாதிரி வீட்டுல பிள்ளைக்கு நடந்த கொடுமையை கூட பாத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு புள்ள வேணாம் எனக்கு இதுதான் வேணும்னு நிக்கலையே, ஆஹ் நிக்கலையே, புள்ளதான் முக்கியம். அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்காக வந்து பாட்டி ஆடுதே கல்யாணத்துல, அது என்னடி உனக்கு கேவலம் கேக்குறேன். உன்னோட மானங்கெட்ட வாழ்க்கை தாண்டி கேவலம். பெரிய உத்தமி மாதிரி இன்டர்வியூ கொடுப்ப, நடிகை குட்டி பத்மினிட்ட போய் இன்டர்வியூ கொடுத்து வச்சிருக்க, அந்த மாதிரி உத்தமி மாதிரி கொடுத்து வச்சிருக்க. உன் கதை வெளியில வரும்போது தான் தெரியுது எப்படிப்பட்ட நாத்தம் பிடிச்ச பொம்பளைன்னு. ம் இது முடிஞ்சா அப்புறம் இன்னொரு அதுலயே இன்டர்வியூல இன்னொன்னு கொடுத்துருப்பா, சச்சு நான் எங்கேயும் போய் சாப்பிட மாட்டேன், கண்ட கண்ட இடத்துல சாப்பிட மாட்டேன், அதுல ஈயெல்லாம் மொய்ச்சுன்னு இருக்கு, அப்படி மொய்க்குது இப்படி மொய்க்குது, நான் பார்த்துதான் சாப்பிடுறேன், ஷூட்டிங்ல கூட கண்டபாட்டுக்கு வா இடி சோத்துல இவ்வளவு ஆச்சாரம் பாக்குறேடி, உன் புருஷங்கிட்ட ஆச்சாரம், அந்த ஆச்சாரத்தை உன் புருஷங்கிட்ட நீ பார்க்க மாட்டியா ஏண்டி? சோத்துல பார்த்த ஆச்சாரத்தை ஆச்சாரத்தை புருஷன்ட்ட பார்த்திருந்தா நீ அவன் கூட வாழ்ந்திருக்கவே மாட்டடி. ஆஹ் அதை பார்க்காம விட்டுட்ட. புருஷன் சின்ன சின்ன பொண்ணா புடிச்சு வாழ்க்கையை கெடுத்து விட்டானே, அப்ப ஆச்சாரம் பார்க்கலையா? ஆஹ் தலையில ஒரு குடம் தண்ணியை ஊத்திட்டு போயிருந்திருக்கலாமே, எனக்கு நீ வேணாண்டான்னு சொல்லிட்டு, சின்ன சின்ன பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்கிறேடான்னு சொல்லிட்டு தலையில ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு ஓடி இருக்கலாம் ஊத்திட்டு. அப்ப எங்கடி போச்சு உன் ஆச்சாரம்? ஆஹ் சமாளிச்சுட்டு வாழ்ந்து அப்ப என்னடி சோத்துல ஆச்சாரம் பாக்குற? புருஷங்கிட்டதான் முதல்ல நீ ஆச்சாரம் பார்த்திருக்கணும். புருஷன்கிட்ட தான் முதல்ல நீ ஆச்சாரம் பார்த்து சின்ன பொண்ணு வாழ்க்கை கெடுத்த, என் பொண்ணு வாழ்க்கை கெடுத்த, நீ எனக்கு வேணாண்டா, எனக்கு என் புள்ள தாண்டா முக்கியம், குடும்பம் தாண்டா முக்கியம்னு சொல்லிட்டு நீ தூக்கி போட்டு போயிருந்தேனா உன்னை நான் உண்மையாவே நல்ல ஒரு உத்தம பெண்ணுன்னு சொல்லியிருப்பேன். நீ இதுக்கெல்லாம் சமாளிப்ப, மனுஷன் பசிக்கு சாப்பிடுற சாப்பாடுல ஆச்சாரம் பாக்குற, நீ தின்ன மாட்டேன்னு சொன்ன சோத்த அதே ஷூட்டிங் ஸ்பாட்ல எத்தனை ஏழைகள் சாப்பிட்டு இருப்பாங்க, நல்லா தானே வாழ்றாங்க. அந்த ஏழை கூட ஒரு நாள் ஒரு நாள் அந்த ஏழை ஏன் வேலைக்கு வரான்? அந்த வெயில்ல இதுலயும் லைட் மேனாவும் கேமராமேனா ஏன் வேலை பாக்குறான்? சுச்சுமி ஏன் வேலை பாக்குறான்? எதுக்கா வேலை பாக்குறான்? அவன் மவன் நல்ல ஸ்கூலுக்கு போகணும், அவன் புள்ள நல்லா படிக்கணும், அவன் பொண்ணு நல்லா கல்யாணம் கட்டி போகணும்னு சொல்லிதான் அந்த வெயில்லையும் இதுலயும் வேலை பாக்குறான். ஆனா அவன் சோத்துல ஆச்சாரம் பார்த்த நீ உன் பொண்ணையும் கேவலப்படுத்தி அடுத்த வீட்டு பொண்ணையும் சீரழிச்சிட்டு நீ உன் சுகத்துக்கா வாழ்ற மானங்கெட்ட ஈத்திர பிறவி சுச்சுமி. தூ. மக்களே, நான் செம்ம கோபத்துல இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி க்ரூமிங், இந்த மாதிரி அபியூசஸ், இந்த மாதிரி வாழ்க்கையை ஒருத்தங்க வாழ்க்கையை சீரழிக்கிற விஷயம்லாம் பார்த்தா செம்ம கோவம் வரும். அதால இந்த இடத்துல ரொம்ப கோவம் ஆயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஆனா நான் சும்மா விட மாட்டேன். நான் ஏற்கனவே இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு செம்ம கடுப்புல இருந்தேன். இந்த இன்டர்வியூல, அதுக்கு முன்னாடி இன்டர்வியூ ஆச்சார இன்டர்வியூல. ஆனா இப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா செம்ம கோவத்துல இருக்கு. நான் கீழே லிங்க போறேன், நீங்க பாருங்க. நான் விட மாட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமாக்கணும். எவ்வளவு நாளைக்கு மக்களை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறோம்? எவ்வளவு நாளைக்கு? ஆஹ் இன்னொன்னு நான் சொல்றேன், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அம்மா உங்கள்கிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன் அம்மா, தயவு செய்து இதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு நடக்கிற கொடுமையை மட்டும் மென்ஷன் பண்ணாதீங்க, எங்களை இன்க்ளூசிவ் ஆக்குங்க. திருநங்கைங்க நாங்க இத்தனை பேர் இருக்கோம், கே பையங்க இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் கொடுமையை அனுபவிச்சுட்டு வெளியில எங்களை பத்தி யாருமே பேசாம கூட நாங்க உட்காந்துருக்கோம். எங்களையும் ப்ளீஸ் இன்க்ளூசிவ் ஆக்குங்க. இந்த காலகட்டத்துல அமெரிக்காலலாம் வந்து பேசும்போது எல்ஜிபிடிக்கு மக்களை இன்க்ளூசிவா தான் பேசுவாங்க. ஸோ எங்களையும் இன்க்ளூசிவ் ஆக்கி பேசுங்க. எங்களுக்கும் நிறைய நடந்திருக்கு, பேச இடம் இல்லாம மேடை இல்லாம உட்காந்துருக்கோம். அப்படின்னு நாங்க பேசினா கூட இவங்களுக்கு என்ன நடந்தது என்ன இருக்கு அனுபவிக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் பாக்குறாங்க. ஸோ ப்ளீஸ் எங்களை இன்க்ளூசிவ் ஆக்கி பேசுங்க. நான் விட மாட்டேன், இதை நான் விட மாட்டேன். இந்த இஷ்யூ பெருசாகணும். இதுக்கப்புறம் ஓகே, இதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி வர எந்த குழந்தை, என் ஃப்ரெண்டு குழந்தைங்களுக்கு இப்போ பதிமூணு பன்னெண்டு வயசு ஆகுது. இப்போ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களுக்குலாம் பதினஞ்சு கூட இருக்கு, மீனாவோட பிள்ளைங்களாம் பதினஞ்சு ஆயிடுச்சு. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க இதை ஃபேஸ் பண்ணக்கூடாது, அவங்க குரூம் ஆகப்படக்கூடாது, அவங்க இந்த கடு கொடுமையை அனுபவிக்க கூடாது. யாருமே எனக்கு பின்னாடி வர யாருமே இந்த கொடுமையை அனுபவிக்க கூடாது, வேடிக்கை பார்க்க கூடாது. எதுக்கு எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்க்க போறீங்க? தப்பு பண்றவனுக்கு விளக்கு பிடிச்சிட்டு எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்க்க போறீங்க? இது ஒரு கேவலமான ஒரு சமுதாயம், இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா ஸ்டாப் it. Okay, இன்னொன்னு விக்டிம்ஸை பிளேம் பண்றதை நிறுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். எதுக்கு விக்டிம்ஸை பிளேம் பண்றீங்க? எங்களுக்கு என்ன ஆசையா போய் ஒருத்தன்ட்டு விக்டிம் ஆகணும்னு சொல்லி? எல்லா பெண்களுமே இதை அனுபவிக்கிறீங்க தானே? எல்லா கேஸுக்கும் தெரியும் அவங்க அனுபவிக்கிறது, எல்லா திருநங்கைக்கும் தெரியும் அவங்க அனுபவிக்கிறது. நம்ம என்னத்துக்கு விக்டிமை பிளேம் பண்ணிட்டு இருக்கணும்? தப்பு செய்யறவன் தான் வெக்கப்படணும், பாதிக்கப்பட்டவன் தலை குனிய கூடாது. மக்களே, இந்த இஷ்யூ வந்து it's a very serious விஷயம். இது நம்ம வேடிக்கை பார்த்து இந்த காந்தராஜ் கம்மநாட்டி மாதிரி அவங்களுக்கு மார்க்கெட் போச்சு அதான் தூக்கி பிடிச்சி நிக்கிறாளுங்கன்னு பேசுறவங்களாம் செருப்பு கட்டி அடிக்கணும், விடக்கூடாது மக்களே. இது ஒரு சீரியஸ் மேட்டர். மக்களுக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் மக்கள் மாறுவோம், இந்த மாற்றத்தை கொண்டு வருவோம். நம்ம சமுதாயம் ரொம்ப கீழ்த்தனமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க இது நடக்கல, பாலியல் சுரண்டல் எங்க நடக்கலன்னு கேட்கறது ஒரு கீழ்த்தனமான ஒரு கேவலமான ஒரு சிந்தனை. ஓகே, அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டோமா? நான் யூரோப்ல இருக்கேன், இத்தனை வருஷம் வேலை செஞ்சிருக்கேன், பதினஞ்சு வருஷம் ஒர்க் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு. என்னை எந்த இடத்துலயுமே படுக்க யாரும் கூப்பிட்டது இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா இங்க அந்த அவேர்னஸ் இருக்கு, வேலைக்கு வர்றவங்களோட படுக்கக்கூடாதுன்னு. மேபி ஒன்று ரெண்டு இடத்துல நடக்கலாம், ஆனா நான் அனுபவிச்சது இல்லை. இத்தனைக்கு ஒரு திருநங்கை, என்னை யாருமே தகாத ரீதியா அணுகுனதில்லை. வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் போய் கேஸ் கொடுத்தேன்னா பெரிய விஷயம் ஆகணும். அப்ப நம்ம நாட்டுல சட்டத்திட்டம் சரியில்லை, நம்ம நாட்டோட கலாச்சாரம் சரியில்லை, நம்ம சரியில்லை. பஸ்ல போகும்போது ஒருத்தன் மாஸ்டர்பேட் பண்றான்னா பொண்ணு முன்னாடி நம்மளோட சட்டம் சரியில்லை, நம்ம சொசைட்டி சரியில்லை. புரியுதா? போற வரவங்க இழுத்து போட்டு அடிப்பாங்கன்னு தெரிஞ்சா அவன் செய்ய மாட்டான். போலீஸ் தூக்கி உள்ள வைக்கும்னு தெரிஞ்சா செய்ய மாட்டான். நமக்கு நம்ம சரியில்லை மக்களே, நம்ம மாறணும். Stop blaming women, stop stop blaming victims. புரியுதா? ஸ்டார்ட் டேக்கிங் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகுறேன். நன்றி, வணக்கம்.